தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி பார்க்காமல் நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சாதி பார்க்காமல் நாம் தமிழராய் ஒருங்கிணைவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய தமிழ் குடிகளை சாதியின் பெயரால் பிளவுபடுத்தி குளிர் காய்ந்தது திராவிட கூட்டம். ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதி கலவரத்தை ஏற்படுத்தி திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்றன. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்கின்றன. இந்த தமிழ் குடிகளுக்குள் கலவரம் நடந்தால் குளிர்காய்வது திராவிடம். திராவிடம் என்று சொல்வதை விட தெலுங்கு கூட்டம். இந்த தெலுங்கு கூட்டம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகளுக்கு தலைமை தாங்க ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுகவில் தலைவர் கருணாநிதி, மு க ஸ்டாலின், அண்ணாதுரை இந்த மூணு பேருமே தெலுங்கர்கள். அடுத்து வரப்போகிற உதயநிதி ஸ்டாலினும் தெலுங்கர்கள். அண்ணா திமுகவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருமே வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள். எம்ஜிஆர் வந்து மலையாளி, ஜெயலலிதா வந்து கர்நாடகா கன்னடத்தி பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு அதுக்கு மூன்றாவது கட்சியாக தேமுதிக இருக்குது. அந்த தேமுதிகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் பிரேமலதா ஒரு தெலுங்கர். மதிமுக அதனுடைய பொதுச் செயலாளர் ஒரு தெலுங்கர் வைகோ. ஆக தமிழ்நாட்டில் பெரும்பாலான கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாமே தெலுங்கர்களாக இருக்காங்க. இன்னைக்கு தமிழ் குடிகளுக்குள்ள சாதி கலவரத்தை ஏற்படுத்தி குளிர் காய்வது இந்த தெலுங்கு கூட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பத்து சதவீதம் கூட இல்லாத இந்த தெலுங்கர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்துருக்காப்புல. தமிழ்நாட்டில் பதினோரு அமைச்சர்கள் தெலுங்கர்கள். முப்பத்தி நாலு அமைச்சர்களில் பதினோரு அமைச்சர்கள் தெலுங்கர்கள். மூணில் ஒரு பங்கு அமைச்சர் பதவி தெலுங்கர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மூணில் ஒரு பங்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தெலுங்கர்கள். இதே இது நீங்கள் தெலுங்கானாவில் போய் ஆந்திராவில் போய் ஒரு தமிழன் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? ஒரு தமிழன் கவுன்சிலர் ஆக முடியுமா? ஒரு தமிழன் அமைச்சராக முடியுமா? ஒரு தலைவன் ஒரு தமிழன் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா என்பது கேள்விக்குறி. கேரளாவுக்கு போனீங்கன்னா ரொம்ப மோசம். ஒரு தமிழன் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கூட ஆக முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அங்கே பூரா மொழி உணர்வு இருக்குது. ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மொழி உணர்வு இல்லாமல் சாதி உணர்வு இருக்குது. இந்த சாதி உணர்வுனால தான் தமிழன் பின்தங்கியுள்ளான். அதை முதலிலே புரிந்து கொள்ளணும். இன்றைக்கி உதாரணத்துக்கு நான் இது திண்டுக்கல்ல ஒரு செங்கல் சூளையில் ஒரு தமிழ் இளைஞர் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த தமிழ் அந்த இளைஞனுக்கு ஆதரவாக அவனுடைய சொந்தக்காரவங்களும் சாதிக்காரவங்களும் தான் போராடுறாங்க.
இதே இது நம்ம வந்து நாம் தமிழர் அப்படின்னு நீங்கள் ஒருங்கிணைஞ்சீங்கன்னா எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் வந்து போராடுவாங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து மதத்தாலும் சாதியாலும் தமிழர்கள் வந்து பிளவுண்டிருக்காங்க. சாதி இன்னைக்கு ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் வந்து அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னா அவருக்கு தேவேந்திரகுல வேளாளர் தான் போராடுறாங்க. தேவருக்கு அநீதினா தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க தான் போராடுறாங்க. ஆனால் நாம் தமிழ் குடிகள், அந்த தமிழர் அப்படிங்கிற ஒருங்கிணைஞ்சாதான் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் அடித்து படுகொலை செய்யப்பட்டாங்கன்னா எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் போராடுவாங்க. இன்னைக்கு தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க அடித்து படுகொலை செய்யப்பட்டால் எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் போராடுவாங்க. நீங்கள் சாதி அப்படிங்கிற குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா அது ஒரு சின்ன கூட்டம் தான். உங்களுடைய கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு கேட்காது. நீங்கள் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இதில் ஒருங்கிணைஞ்சாதான் ஓஹோ இவங்க தமிழ் மொழி பேசுகிற கூட்டம் பெரிய கூட்டம், தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அரசாங்கம் பயப்படும், காவல்துறையும் உங்கள் மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படும், வெளி மாநிலத்தை சார்ந்தவனும் கை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. நீங்கள் சாதிங்கிற பேரில் குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் அரசு கேட்டாது, நீங்கள் அடித்து நொறுக்கப்படுவீங்க. அதுதான் உண்மை. இதைத்தான் வந்து செந்தமிழன் சீமான் சொல்கிறாரு. நீங்கள் வந்து மதத்தாலும் சாதியாலும் பிளவுண்டு இருக்காதீங்க, இனத்தாலும் மொழியாலும் ஒருங்கிணைவோம், நாம் அனைவரும் தமிழ் மொழியின் தமிழ் இனம், தமிழ் மொழி பேசும் கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைவோம் அப்படிங்கிறாப்புல. இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தேவேந்திரகுல வேளாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தேனியில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடத்துது. அந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு சிறப்பு அம்சம் நீங்கள் கவனிக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் சொல்றாரு, நான் கவுண்டன் சொல்றேன், தேவேந்திரகுல வேளாளர் எஸ்சி கிடையாது, அவங்க எஸ்சி பட்டியலிருந்து தூக்கு அப்படிங்கிறாப்புல. சாட்டை துரைமுருகன் மறவர் சமூகத்தை சார்ந்தவர் சொல்றாரு, நான் ஒரு மறவர் சமூகத்தை சார்ந்தவன், தேவர் சமூகத்தை சார்ந்தவன், நான் சொல்றேன் தேவேந்திரகுல வேளாளரை எஸ்சி பட்டியலிருந்து தூக்குங்கிறாப்புல. கோனார் சமூகத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க, பிளமார் சமூகத்தை சார்ந்தவங்க, உடையார் சமூகத்தை சார்ந்தவங்க, நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவங்க, கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாருமே அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்றாங்க, நாங்க சொல்றோம் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு கை ஓசை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தனி மரம் தோப்பாகாது. இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் ஆதரவு தர்றாங்க. அந்த கோரிக்கை வலுப்பெற்றிருக்கு. விரைவில் அந்த பட்டியல் வெளியேற்றம் நடக்கும். இந்த வெற்றியை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு பிரச்சனையா எல்லா சமூகத்தினர் வந்து நிற்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் தேவேந்திர குல வேளாளர் தமிழ் குடியை சார்ந்தவங்க. இன்னைக்கு தேவருக்கு பிரச்சனையா எல்லாருமே வந்து நிற்பாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு ஒருங்கிணைந்த பிறகுதான் இன்னைக்கு தேவர் சமூக தேவர் சமாதியில எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் அஞ்சலி செலுத்த போறாங்க. இமானுவேல் சேகரன் சமாதிக்கு எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அஞ்சலி செலுத்த போறாங்க. வ உ சி சிலைக்கு எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அஞ்சலி செலுத்த போறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சாதினால நம்ம வந்து மதத்தால பிளவுண்டோம்னா சின்ன கூட்டம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க தலித் கிறிஸ்தவர்களுக்கு.
தலித் கிறிஸ்தவர்களுக்கு பிற ம த கிறிஸ்தவ கிறிஸ்டியன்ஸ்லேயே தலித் அல்லாத கிறிஸ்தவர்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமியர்கள் கண்டுக்கலை. இதே இது தலித் கிறிஸ்தவர்கள் நாம் தமிழர் அப்படிங்கிற இதில் ஒருங்கிணைஞ்சு நீங்கள் வந்தீங்கன்னா தலித் கிறிஸ்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சாதிகளும் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேருன்னு சொல்லி கோரிக்கை வைப்பாங்க. நீங்கள் தலித் கிறிஸ்தவர்கள் நீங்கள் வந்து சாதியாலும் மதத்தாலும் பிளவுண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. கிறிஸ்தவர்கள் மதத்தால் பிள பிளவுண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. நீங்கள் நான் வந்து பிள்ளைமாறு கூட்டம், எங்கள் சங்கம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றினா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கூட்டத்துக்குள்ளே நீங்கள் இணைஞ்சாதான் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். ஆக சாதி எல்லாத்தையும் மறந்துட்டு நாம் தமிழராய் ஒருங்கிணைவோம். நாம் தமிழர் கட்சியில் வந்து சேருங்க, நாம் தமிழராய் ஒருங்கிணைவோம். சாதிகளை தூக்கி எரிஞ்சிருவோம். சாதி வேறுபாடு பார்க்க வேண்டாம், மத வேறுபாடு பார்க்க வேண்டாம். நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இதில் இணைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.